தமிழ்நாட்டில் அறநிலையத்துறையோட செயல்பாடு எப்படி இருக்குது?
அறநிலையத்துறை செயல்பாடுன்றது ரொம்ப மோசமாக தான் இருக்குது. எந்த கோயில்லையுமே எந்த ஒரு வேலையுமே பார்க்கவே கிடையாது.
இல்லை, பல கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடத்திருக்காங்க, இடங்கள்லாம் மீட்டிருக்காங்களே.
பல கோயில் கும்பாபிஷேகம் நடத்திருக்காங்க. ஆனால் யார் காசு நடத்திருக்காங்க? இது வரைக்கும் கும்பாபிஷேகம் நடத்த கோயிலில் இந்த அறநிலையத்துறையிலேருந்து இவ்வளோ ரூபா கொடுத்தோம் அப்படின்னு ஏதாவது கணக்கு இருக்கா? அவங்க சொல்லுவாங்களா? இல்லை இந்த நிலத்தை மீட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலத்தை மீட்டேன் ரைட்டு, எத்தனை வாட்டி மீட்டை, யார்கிட்ட மீட்டை, அவங்களோட லிஸ்ட்டில் இருக்கா? அவங்களுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுத்தீங்க நீங்கள்? இதெல்லாம் தெரியணும்ல. இந்த நிர்வாகம், அறநிலையத்துறை நிர்வாகம் வந்து ரொம்ப மோசம். அது எல்லாமே வந்து மக்களோட பணத்தை தான் பண்ணுறாங்களே தவிர அறநிலையத்துறை காசு, உண்டியல் காசு எல்லாமே அவங்களுக்கு கார் வாங்குறதுக்கும் அரசு நடத்துறதுக்கும் தான் இருக்கே தவிர.
இப்போ பல இடத்துல வந்து தேர் திருவிழா நடத்திக்கிட்டு இருக்காங்க. வந்து பல ஆண்டுகளாக தேர் வந்து இழுக்காமல் இருந்ததை அதெல்லாம் நடத்துகிறாங்களே.
தேர்தலில் எல்லாமே நம்ம பொதுமக்கள் காசு தான். அதான் சொல்கிறேன். நம்ம அதாவது அறநிலையத்துலேருந்து இந்த தேருக்கு இந்த கோயிலுக்கு இவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்ற வெள்ளை அறிக்கை நம்ம சேகர்பாபு கொடுப்பாரா?
பல இடத்துல வந்து தேர் திருவிழா வந்து அரசே இது அறநிலையத்துறை நடத்துகிறாங்களே.
பல இடத்துல நடத்துகிறாங்க. எல்லா கோயிலுமே அது அறநிலையத்துறை வந்து நிர்வாகம் பண்ணுது. அது எல்லா கோயிலும் நடத்தி தான் ஆகணும். அதை வச்சு பணம் நிறையா சம்பாதிக்கிறாங்க. அங்கே நடத்துகிறேன் இங்கே நடத்துறேன் பணம் சம்பாதிக்கிறதுக்காகத்தே எல்லா கோயிலுமே நடத்துகிறாங்க. பல இடத்துல வந்து இப்போ நிறையா இதில் வயர்லாம் அந்து இருக்குது, கரண்ட் அடித்து நிறையா பேர் இருக்காங்க, சக்கரம்லாம் பழுதாகிருக்கு. அதெல்லாம் இல்லாமல் ஏகப்பட்டது நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தேனி திருநெல்வேலியில் வந்து இப்போ ஒரு சமூகம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் வந்து அமைச்சர் ஒரு வடம் பிடிச்சி இழுத்து அந்த கயரே அந்து போச்சு. அந்த அளவில் நிர்வாகத்திறன் இருக்குது. அதே இதே மாதிரி இங்கே தேனி மாவட்டம் uthamapalayamத்தில் காளத்தீஸ்வரர் நானாமி கோயில் இருக்குது. அந்த கோயில் திருவிழா வந்து நடக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். கோயில் திரு நிர்வாகத்திலேருந்து அந்த ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருக்குன்னு நாங்கள் பல தடவை சொல்லியிருந்தோம். எந்த ஒரு நடவடிக்கையுமே நிர்வாகம் எடுக்கவே இல்லை. இன்னும் ஒரு வாரம் 10 நாள் தான் தேர் திருவிழாவே வர வருன்னு இருக்க டயத்தில் ரோடே இன்னும் போடவே இல்லை. அது என்ன பண்ணுறாங்கன்னு என்ன தெரியல. கோயில் நிர்வாகம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னே தெரியல.
இல்லை, இப்போ வந்து உள்ளாட்சி துறையிலேருந்து ரோடெலாம் போட்டிருக்கோம், நல்லபடியாக வந்து தேர் இழுப்போம், பல கோடி ஒதுக்கியிருக்கோம்னு சொல்கிறாங்களே உள்ள இது பேரூராட்சி நிர்வாகத்தில் வந்து.
பேரூராட்சி ஒதுக்கி இருக்குங்க. வேலை பார்க்கணும்ல ஃபஸ்ட்டு. வேலை பார்த்து அது செட் ஆகினாத்தேன் அதோடைய தேர் வந்து போகிற கரெக்டாக இருக்கும். நீங்கள் போடுவீங்க, எப்போ போடுவீங்க? 10 நாளைக்கு முன்னாடி போட்டு தேர் நின்று கீழே இறங்கிடுச்சுன்னா பேரூராட்சி நிர்வாகம் பொறுப்பேற்றுக்கிறோமா? அதுக்கு பொறுப்பேற்றுக்குன்னா சொல்லுங்கள். அதாவது காங்கிரீட் ஏதோ போடுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் காங்கிரீட் போடுற ரைட்டு, காங்கிரீட் போட்டு காஞ்சு அது செட் ஆனால் மட்டும்தான் அந்த தேர் வர முடியும். தேர் வந்து சும்மா 10 கிலோ 20 கிலோ வெயிட்டு கிடையாது, டன் கணக்கில் வெயிட் இருக்குது. அது வந்து டக்குன்னு பள்ளத்தில் இறங்கிருச்சு, செட் ஆனால் மட்டும்தான் அதுக்கு இருக்கும். பள்ளத்தில் இறங்கிருச்சுன்னா யார் பதில் சொல்லுவா? இல்லாட்டி அதுக்கு அப்படி இறங்கிருச்சுன்னா பேரூராட்சி நிர்வாகம் வந்து பொறுப்பெடுத்துக்கிறணும்.
இல்லை, மத்திய அரசு ஜல் ஜீவன் திட்டத்தினால தான் இவ்வளோ லேட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்களே.
ஜல்ஜீவன் திட்டம் போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடிக்கிறது அந்த ஜல்ஜீவன் திட்டம் இது வேறு. அது பைப்பு உடஞ்சிச்சுன்னா அந்த பைப்பு உடஞ்சதுக்கு பேரூராட்சி நிர்வாகம் வந்து அந்த பைப்பு உடஞ்ச பைப்பு பூரா ஒட்டணும். அந்த இது வந்து ஜல்ஜீவன் திட்டத்துக்கும் பேரூராட்சி நிர்வாகமும் ரெண்டு சேர்ந்துதே பண்ணுறாங்க. அந்த ஜல்ஜீவன் திட்ட வேலை முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது இப்போ உடஞ்ச பைப்பை பூரா பேரூராட்சி நிர்வாகம் வந்து ஒட்டிட்டு வரணும். அது அவங்க தான் லேட் பண்ணுறாங்க. இப்போ அது அவங்க லேட் பண்ணுறதுனால தான் இந்த ரோடும் போட முடியலை.